அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் வுழு செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கியவர்களாக இந்த துஆவை எழுபது தடவைகள் ஓதுவோம். எண்ணிய எண்ணங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள் நீங்கும். அதே போன்று வளமான வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பலவிதமான துஆக்களை பார்த்து வருகின்றோம், அதனுடைய சிறப்புகளை பார்த்து வருகின்றோம். நம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகின்றது. நாம் வுழு செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கியவர்களாக அமர்ந்து நாம் இந்த துஆவை எழுபது தடவைகள் ஓதுவோம். நாம் ஒரு விடயத்தை நாடியிருப்போம், நிச்சயமாக அந்த விடயத்தில் நோக்கத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருவான். என்ன துஆ என்றால், ஸலாத்துன் துன்ஜீனா, நாம் அனைவரும் அறிந்த மிகவும் சார்ந்த ஒரு ஸலவாத் இந்த ஸலாத்துன் துன்ஜீனா என்று சொல்லக்கூடிய இந்த ஸலவாத். இந்த ஸலவாத்தை நாம் எழுபது தடவைகள் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். இப்பொழுது அந்த ஸலவாத்தை பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வதக்லீ லனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك در أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. மீண்டும் ஒரு முறை இந்த ஸலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أقصى عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات மின் ஜமீஇல் ஹைராத் ஃபில் ஹயாத்தி வபஅதல் மமாத் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தருவார்.